எல்லாரும் பேசுறாங்க swing trading swing trading option trade வந்து ரொம்ப ரிஸ்க்கு, ஸ்விங் ட்ரேட் பண்ணா கொஞ்சம் பெட்டரா ப்ராஃபிட் எடுக்கலாம் அப்படின்னு எல்லாரும் பேசுறாங்க. அந்த ஸ்விங் trading கரெக்டாக ஆக்சுவலாக எப்படி பண்ணணும், என்ன மாதிரி மெத்தட்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் இங்க சொல்லிக் கொடுக்கறது இல்லை. நானும் ஒரு நிறைய வீடியோலாம் எடுத்து ரெஃபர் பண்ணி பார்த்துட்டேன். பெருசாலாம் யாரும் சொல்லலை, ஓகேங்களா? பெருசாலாம் யாரும் சொல்லலை. இப்படி வந்தால் இருங்க, இப்படி வந்தா இருங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வந்து ரொம்ப ஈஸியா இதுல இவங்க சொல்லிக் கொடுக்குற கான் பிரைஸ் ஆக்ஷன், இவங்க சொல்லிக் கொடுக்குற எந்த கான்செப்ட்டுமே தேவைப்படாம ரொம்ப ஈஸியா எப்படி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ பார்க்க போறோம். ஸோ நீங்க என்ன எந்த ஸ்டாக்லாம் எடுத்து செக் பண்ணி பாருங்க. ஸோ நார்மலாக நம்ம சேனலை ஃபாலோ பண்றவங்களுக்கு தெரியும், ஓகே? நம்ம வந்து பேசிக்காக இண்டிகேட்டர் சா எதுவுமே யூஸ் பண்றது இல்லை அப்படின்ட்டு. பட் ஆஸ் அ பிகினரா நீங்க உள்ள வரீங்க அப்படிங்கிற பட்சத்துல நீங்க என்ன பண்ணிக்கலாம், ஒரு நீங்க உங்களுடைய அனாலிசிஸ் பட் இந்த டெக்னிக்கல் இண்டிகேட்டர்ஸ் வந்து ஒரு ரெஃபரன்ஸ்க்காக நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அப்படிதான் நம்ம இந்த வீடியோ இன்னைக்கு பார்க்க போறோம். ஒரு ரெண்டு இண்டிகேட்டர் வச்சு தான் பார்க்க போறோம். ரெண்டு விஷயம், நான் ஒரு நாலஞ்சு ஸ்டாக் வந்து திரும்ப உங்களுக்கு எடுத்து காமிச்சிடுறேன், எப்படி இருக்கு என்ன மாதிரி இருக்கு அப்படிங்கிறதுமே எடுத்து காமிச்சிடுறேன். ரெண்டே விஷயம் தான், ஓகேங்களா? ஸோ நீங்க ஸ்விங் trading பண்றீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணக்கூடிய டைம் ஃப்ரேம் வந்து ஒன் ஹவர் இல்லைனா ஃபோர் ஹவர். அதாவது கொஞ்சம் கொஞ்சம் லாங் டர்மா பண்ணலாம். அதாவது ஒரு ஒன் இயர் வரைக்கும், அப் டு ஒன் இயர் வரைக்கும் பண்ணலாம். இல்லை வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸ், அதாவது அபோவ் த்ரீ மந்த்ஸ்க்கு மேலே நீங்க பண்ணலாம். Three months four months to six months அல்ல ஒன் இயர் நீங்க பண்ணலாம் அப்படின்னா நீங்க யூஸ் பண்ணக்கூடிய டைம் ஃப்ரேம் வந்து ஃபோர் ஹவர்ஸ். நீங்க ஒன் மந்த்ல இருந்து இல்ல ஒன் வீக்ல இருந்து த்ரீ மந்த்ஸ்க்குள்ள நீங்க பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா, அதாவது one week to three months அப்படி அதுக்குள்ள பண்ணணும் அப்படின்னா நீங்க யூஸ் பண்ணக்கூடிய டைம் ஃப்ரேம் வந்து ஒன் ஹவர், ஓகேங்களா? One hour. So இந்த டைம் ஃப்ரேம் தெளிவாக புரிஞ்சுக்கங்க. ஸோ திருப்பியும் சொல்றேன், அதாவது ஒன் வீக்ல இருந்து three months up to three மந்த்ஸ்க்குள்ள நீங்க பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்க, அப் டு த்ரீ மந்த்ஸ்க்குள்ள நீங்க ரிட்டர்ன்ஸ் ஜென்ரேட் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா நீங்க யூஸ் பண்ணக்கூடிய டைம் ஃப்ரேம் வந்து ஒன் ஹவர், ஓகேவா? ஸோ இல்லை நான் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு வந்து ஓரளவு ப்ராஃபிட்ல முடிக்கணும், at least six months one year ஆனாலும் பரவாயில்ல, ஒரு நல்ல நல்ல ஒரு லோன்ல இருந்து பிடிச்சி ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸாக பிடிக்கணும் அப்படின்னு நீங்க பண்ணக்கூடியது வந்து ஃபோர் ஹவர்ஸ், ஓகேங்களா? Four hours time frame. So இந்த ரெண்டு தான் ஸ்விங்குக்கான டைம் ஃப்ரேம், ஓகேங்களா? ஸ்விங்குக்கான டைம் ஃப்ரேம் இந்த ரெண்டு தான். ஸோ பேசிக்காக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நார்மலாக நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், ஓகேங்களா? ஸோ நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து ஆல்ரெடி வந்து வீடியோ போட்டிருப்போம், ஸ்விங் ட்ரேடிங்னா என்ன, எப்படி பண்ணணும், நூறுரூவாய்க்கு கீழே நூறுரூவா இருந்தாலே போதும் நீங்கள் ஸ்விங் trading பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதை நீங்கள் எதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ஆப்ஷன்ல பண்ணக்கூடாது, ஓகேங்களா? ஆப்ஷன்ல இந்த ஸ்ட்ராட்டஜி கிடையாது, ஆப்ஷனுக்கு வேற ஸ்ட்ராட்டஜி இருக்கு, அதுக்குமே நம்ம சேனல்ல வேற வீடியோ இருக்கும், ஓகேங்களா? ஆப்ஷன்ல கிடையாது. அப்ப எதில் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இது ஈக்விட்டியில மட்டும் தான் பண்ணணும், ஓகேவா? ஈக்விட்டியில, அதாவது நான் இன்வெஸ்டரா உள்ள வரேன், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், இல்ல வந்து trading ஷார்ட் டர்மா ஷார்ட் டர்மா trading பண்ணணும், ஆனா ஈக்விட்டியில பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு இந்த வீடியோ சூட் ஆகும். trading, அதாவது இன்ட்ராடே ட்ரேடிங்கான வீடியோ இது கிடையாது. அது மாதிரி இது எந்த விதமான ரெக்கமெண்டேஷனும் கிடையாது, ஜஸ்ட் எஜுகேஷனல் பர்பஸ் தான், நான் SEBI ரிஜிஸ்டர் கிடையாது அப்படிங்கிறத சொல்லிட்டு என்ன செட்டிங்ஸ் அப்படிங்கிறதுக்குள்ள போயிடலாம். நார்மலா நம்ம சேனலை ஃபாலோ பண்றவங்க தெரியும், நம்ம MACD கிளியரா ஃபாலோ பண்ணுவோம். MACD போயிட்டீங்க அப்படின்னா நார்மலா நீங்க இண்டி ஸ்டடியில போயிட்டு இண்டிகேட்டர்ல வந்து MACD அப்படின்னு டைப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு MACD indicator வந்துடும்.
ஓகே, இந்த எம்ஏசிடியில் வந்து ஒரு சின்ன செட்டிங்ஸ் சேஞ்சஸ் இருக்கு. என்ன செட்டிங்ஸ் சேஞ்சஸ்னா, இந்த ஃபாஸ்ட் பீரியட், அதில் வந்து ஒரு மூணு கான்செப்ட் இருக்கும், ஃபாஸ்ட்டு, ஸ்லோ, சிக்னல் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டிஃபால்ட்டாக வேற இருக்கும். ஓகேங்களா? டிஃபால்ட்டாக வேற இருக்கும். நீங்கள் என்ன சேஞ்ச் பண்ணீங்கன்னா, இந்த ஃபாஸ்ட்ல வந்து மூணு, ஸ்லோவில் வந்து பத்து, ஓகேங்களா? ஸோ ஸ்லோவில் வந்து பத்து, சிக்னல்ல வந்து பதினாறு அப்படிங்கிற செட்டிங்ஸை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும். ஓகேங்களா? அப்படி அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எப்போ என்ட்ரி எடுக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் பாருங்க. ஆல்ரெடி அப்ளைல தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ எப்போ என்ட்ரி எடுக்கணும் அப்படின்னா, ஸோ நம்ம ப்ரீவியஸ் டேட்டாக்கு வந்துடலாம். ஸ்விங்குங்கிறது நீங்கள் ஸ்விங்குங்கிறது செல் சைடு ஃபோக்கஸ் பண்ணுற ஸ்டாக்கை விட பை சைடு ஃபோக்கஸ் பண்ணணும். எதுக்கு எதுக்காக நீங்கள் பை சைடில் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிற, நீங்கள் ஸ்டாக்கில் தான் பண்ண போறீங்க. ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இன்ட்ராடே ஷார்ட் செல்லிங் தான் அலோவ் பண்ணுவாங்க தவிர பொசிஷனல் ஷார்ட் செல்லிங் அலோவ் பண்ண மாட்டாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், பை சைடில் தான் பேசிக்காக ஃபோக்கஸ் பண்ணணும். சரிங்களா? பை சைடில் தான் பேசிக்காக ஃபோக்கஸ் பண்ணணும். ஓகே, ஸோ என்ட்ரி எப்படி இருக்கு அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். என்ன என்ன அப்படின்னா, இதில் வந்து ஒரு ஒரு சின்ன கான்செப்ட் இருக்கு. ஓகேங்களா? எம்ஏசிடி கொஞ்சம் பெருசு பண்ணிக்கலாம். இதுல வந்து சென்டர்ல வந்து ஒரு லைன் போகும். ஓகேங்களா? Zero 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 point zero அப்படின்னு ஒரு லைன் போகும். நீங்க பேசிக்காக உங்க புரோக்கர்ல எடுத்து பாருங்க, இன்னும் தெளிவா இருக்கும். இதுல வந்து ரெண்டு லைன் இருக்கு. ஓகேங்களா? இந்த கலர் கலர் சேஞ்சஸ்ல இருக்கும். இதுல ரெண்டு லைன் இருக்கு. இந்த ரெண்டு லைன்ல வந்து எப்போ இந்த ப்ளூ கலர் லைன் இருக்கு இல்லைங்களா? ஸோ ஒவ்வொரு இதுலயும் ஒவ்வொரு கலர் இருக்கு. அதாவது ஒண்ணு இல்ல, ஸ்லோ மூவிங் ஆவரேஜ்க்கு ஒரு கலரு, ஃபாஸ்ட் மூவிங் ஆவரேஜுக்கு ஒரு கலரு. ஓகேங்களா? ஸோ இதுல இருக்கும். இது வந்து ஸ்லோ, நீங்க கலர் மாத்தினா கூட நீங்க மாத்திக்கலாம். ஓகேங்களா? கலர் கலர் மாத்தினா கூட நீங்க மாத்திக்கலாம் அப்படிங்கிறது நான் சொல்லிக்கிறேன். ஸோ ஸ்லோ மூவிங் ஆவரேஜ், அதாவது அந்த ப்ளூ கலர் லைன் வந்து ஜீரோவோட கிராஸ் ஆகணும். அப்படி கிராஸ் ஆகிற பட்சத்துல நீங்க என்ட்ரி எடுக்கணும். ஓகேவா? எக்ஸிட் வந்து இப் நீங்க என்ன பண்ணலாம், இந்த இடத்துல ஓகேங்களா, இந்த இந்த லைன் எப்ப திருப்பி இந்த லைனை கீழே கிராஸ் ஆகுதோ அந்த டைம்ல எக்ஸிட் எடுத்துக்கலாம். அப்படி பாத்தீங்க அப்படின்னா நீங்க என்ட்ரி எங்க எடுத்திருப்பீங்க? நான் வச்சிருக்கிறது ஹெச்டிஎஃப்சி. ஓகேங்களா? என்ட்ரி வந்து எங்க எடுத்திருப்பீங்க? இந்த இடத்துல கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு அறுநூறுங்கிற ரேஞ்சில் எடுத்திருப்பீங்க. எக்ஸிட் எங்க ஆயிருப்பீங்க? பேசிக்கா இங்க ஆயிருப்பீங்க. தெரியுதா? ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஏழு ரூபா, இரநூறு ரூபா. இது எவ்வளவு நாள்ல நம்ம வச்சிருக்கிறது ஃபோர் ஹவர்ஸ் கரெக்டா? ஃபோர் ஹவர்ஸ் இந்த ரேஞ்சில் இருந்து, அதாவது இருபத்தி செப்டம்பர்ல இருந்து பன்னெண்டு செப்டம்பர்ல இருந்து ஸோ இருபத்தி நாலு பத்து கரெக்டாக ஒரு பத்து பதினஞ்சு நாள். ஓகேங்களா? பத்து பதினஞ்சு நாள். ஸோ இதை மாதிரி நீங்க எந்த ஸ்டாக் வேணாலும், ஸோ இதே நீங்க ஒன் ஹவர்ல சேஞ்ச் பண்ணி பார்த்தாலும் சேம் செட்டிங் தான். ஓகேங்களா? ஒன் ஹவர்ல சேஞ்ச் பண்ணி பார்த்தாலும் சேம் செட்டிங் தான், சேம் கான்செப்ட் தான், சேம் இதுதான். அந்த ஜீரோ லைனுக்கு மேல கிராஸ் ஆகணும். ஓகேங்களா? சேம் கான்செப்ட் தான். அது வந்து இன்னும் கொஞ்சம் இதாக கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ சேம் கான்செப்ட் தான். இங்க பாருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. ஓகேவா? இங்க பாருங்க, இங்க உங்களுக்கு என்ட்ரி கிடைச்சிருக்கு கரெக்டா, இந்த இடத்துல கிடைச்சிருக்கு. ஆனா ஆக்சுவலா இண்டிகேட்டர்ல லேக் இருக்கும். ஓகே, நான் தெளிவா சொல்றேன், இண்டிகேட்டர்ல லேக் இருக்கும். ஓகேவா? இண்டிகேட்டர்ல கண்டிப்பாக லேக் இருக்கும். ஸோ எக்ஸாக்ட் என்ட்ரி வந்து எடுக்க முடியாது. நீங்க இப்போ இங்க கிடைச்சிச்சுன்னா இங்க தான் எடுக்க முடியும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். பட் அதையும் எப்படி அவாய்ட் பண்றது அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோல கடைசியா சொல்றேன். ஸோ மோஸ்ட் ப்ராபப்ளி நீங்க எங்க இந்த இடத்துல என்ட்ரி எடுத்திருப்பீங்க கரெக்டா.
ஆயிரத்தி தொள்ளாயிரம் அந்த ரேஞ்சில் எக்ஸிட் எங்க இருப்பீங்கன்னு பாருங்க. ஓகேங்களா? எக்ஸிட் எங்க இருப்பீங்க கிட்டத்தட்ட காஸ்ட் டு காஸ்ட்ல. அது உங்களோட ரிஸ்க்குங்கிறது ரொம்ப கம்மியா இருக்கு. இப்போ நான் ஹெச்டிஎஃப்சி காமிச்சிட்டேன். இந்த மாதிரி நிறைய ஸ்டாக் இருக்கு. ஓகேங்களா? நிறைய ஸ்டாக் இருக்கு. ஸோ டாடா மோட்டார்ஸ் பார்க்கலாம். ஓகேங்களா? எல்லாத்துக்கும் அதாவது நீங்க எல்லா எல்லா ஸ்டாக்கையுமே எடுத்து இந்த செட்டிங்ஸோட செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கே தெரிய வரும். ஓகேங்களா? நான் சொல்ற செட்டிங்ஸோட செக் பண்ணி பாருங்க. ஸோ ஒன் ஹவரோட ஓகேங்களா, ஒன் ஹவரை விட ஃபோர் ஹவருங்கிறது வந்து ரொம்ப கிளியராக அக்யூரேட்டாக இருக்கு. நான் பேக் டெஸ்ட் பண்ண வரைக்கும் நான் சொல்றேன். இதை முன்னாடி ஃபாலோ பண்ணுவேன் ஸ்டாக்காக வாங்கி வாங்கும் போது. ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்க, எங்கே என்ட்ரி கிடைச்சிருக்குன்னு பாருங்க. இந்த இடத்துல என்ட்ரி கிடைச்சிருக்குது. கரெக்டாக எக்ஸாக்ட் ஸ்விங்ல என்ட்ரி கிடைச்சிக்குது. அதாவது ஐநூத்தி எண்பத்தி ரெண்டு ரூபால என்ட்ரி கிடைச்சிக்குது. எங்க எக்ஸிட் பண்ண சொல்லியிருக்காங்க தெரியுங்களா? இங்க எக்ஸிட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகேவா? கரெக்ட். அதாவது அறுநூத்தி அறுபத்தஞ்சு ரூபால எக்ஸிட் பண்ண சொல்லியிருக்காங்க. திருப்பி ஓகேங்களா, திருப்பி இங்க பாருங்க, அறுநூத்தி நாற்பது ரூபால ரீஎன்ட்ரி எங்க எக்ஸிட் ஆயிருக்கு, இந்த இடத்துல எக்ஸிட் ஆயிருக்கு. தெரியுதுங்களா? ஸோ எழுநூறுவா எழுநூறு கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு நூற்றம்பது ரூபா இரநூறுவா கிடைச்சிருக்கும். So technical indicator okay. So இதுலேயுமே ஒரு சில டிராஃபிக் இருக்கு. என்ன டிராஃபிக் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, சம்டைம்ஸ் ஓகே, சம்டைம்ஸ் தான் இந்த மாதிரி ஒரே கேண்டில் பெருசாக போச்சு அப்படின்னா இமீடியட்டாக எக்ஸிட் வந்துருவாங்க. பாருங்க, இங்கே ஜீரோ கிராஸ் ஆயிருக்கு. ஓகேங்களா? ஜீரோ கிராஸ் ஆயிருக்கு. இப்போ இந்த இடத்துல பாருங்க, இந்த இடத்துல பாருங்க, இமீடியட்டா எக்ஸிட் வந்துடும். அப்போ எக்ஸிட்ல வந்து ஒரு சில பிரச்சனைகள் இருக்கு. இப்போ இதுக்குமே இதுக்குமே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு வழி இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு நாலஞ்சு ஸ்டாக் நான் உங்களுக்கு செக் பண்ணி காமிச்சிடுறேன். டிஎல்எஃப் ஓகேங்களா? டிஎல்எஃப் அன்னைக்கெல்லாம் செம்ம ஒரு வெள்ளிக்கிழமை ஐம்பது அறுபது பாயிண்ட்டுக்கு மூவ்மெண்ட் கொடுத்த ஸ்டாக்கு. ஓகேங்களா? ஐம்பது அறுபது பாயிண்ட்டுக்கு மூவ்மெண்ட் கொடுத்த ஸ்டாக்கு. இங்கே பாருங்க, இந்த டிஎல்எஃபே எடுத்துக்கோங்களேன். இங்க ஃபோர் ஹவர்ஸ் இங்க எங்க என்ட்ரி எங்க கொடுத்துருக்கு, இங்க கொடுத்துக்குதா? கிட்டத்தட்ட அறுநூத்தி ஐம்பது ரூபால என்ட்ரி கொடுத்துருக்கு. பட் நமக்கு என்ன ஆயிருது, எக்ஸிட் ஆயிருச்சுங்களா? தெரியுதுங்களா? இங்கேயே எக்ஸிட் ஆயிருது. எங்க கிட்டத்தட்ட ஒரு எழுநூத்தி அறுபத்தி ஆறு ரூபால எக்ஸிட் ஆயிருச்சு. ஆனா எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பது ரூபால ஸ்டாக் கரண்டா ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. அப்ப இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு நூறு நூத்தி ஐம்பது பாயிண்ட வந்து விட்டுட்டோமே அப்படின்னு தோணும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இன்னும் இது ஒரு அப் ட்ரெண்ட் முடிஞ்சிருச்சா இல்லையா அப்படின்னு இதை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம இன்னும் கான்ஃபிடண்டா ஹோல்ட் பண்ணலாம். கரெக்டுங்களா? ஸோ என்ட்ரியை வந்து இதை டிஸ்கிரைப் பண்ணி எடுத்துட்டு இப்போ சூப்பர் ட்ரெண்ட்னு இதே மாதிரி ஒரு இண்டிகேட்டர் ஓகேங்களா? சூப்பர் ட்ரெண்ட் அப்படின்னு நீங்க டைப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பர் ட்ரெண்ட் கிடைக்கும். சூப்பர் ட்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இண்டிகேட்டர் இருக்கும். அதுல வந்து ஒரு சில செட்டிங்ஸ் சேஞ்சஸ் ஓகேங்களா, ஆல்ரெடி ஆட் பண்ணி வச்சிருக்கேன். அதுல ஒரே ஒரு சில செட்டிங்ஸ் சேஞ்சஸ் என்ன அப்படின்னா, இதுல ரெண்டு செட்டிங்ஸ் இருக்கும். ஓகேவா? அதாவது விண்டோ சைஸ் என்ன, மல்டிப்ளேயர் என்ன. விண்டோ சைஸுங்கிறது பத்தாவும் மல்டிப்ளேயர் வந்து மூணாவும் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நார்மலா இப்போ இதுவுமே மூவிங் ஆவரேஜ் கான்செப்ட் தான், எல்லாமே மூவிங் ஆவரேஜ் வச்சு தான் பேசிக்காக இருக்கும். ஓகேவா? ஸோ மூணாவும் போட்டுக்கோங்க. அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா ஓகேவா, அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ இங்கே வந்து ஒரு ட்ரெண்டு காமிக்கும் உங்களுக்கு. நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இங்கே வந்து ஒரு ட்ரெண்டு காமிக்கும். ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நம்ம நார்மலாக என்ன பண்ணுவோம், இதை பேஸ் பண்ணி என்ட்ரி எடுப்போம். கரெக்டா?
ஜீரோக்கு மேலே இருக்கும்போது என்ட்ரி எடுப்போம். ஸோ இங்கே ஓகேங்களா, இங்கே இந்த மாதிரி ரெட் கலர்ல சிக்னல் காமிச்சிருச்சு அப்படின்னா எக்ஸிட் ஆயிடலாம். ஓகேவா? ரொம்ப இது இன்னும் எக்ஸிட் ஆகிறதுக்கு மட்டும் இந்த சூப்பர் ட்ரெண்டை பயன்படுத்திக்கலாம். என்ட்ரி ஆனதுக்கு அப்புறம் அந்த சூப்பர் ட்ரெண்டை ஆட் பண்ணி செக் பண்ணிக்கங்க அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். ஸோ நார்மலாக அங்கே பாருங்க, ஓகேங்களா? ஸோ பாருங்க, எங்க என்ட்ரி கிடைச்சிருக்குது, இங்கே என்ட்ரி கிடைச்சிருக்குது. ஓகேவா? ஆ நீங்க எக்ஸிட் எங்க ஆயிருப்பீங்க? இங்க ஆயிருக்க மாட்டீங்க, ஆனா வந்து இங்க எக்ஸிட் ஆயிருப்பீங்க. தெரியுதுங்களா? ஓகே. ஸோ அப்போ இந்த சூப்பர் ட்ரெண்டை வந்து நீங்கள் எக்ஸிட்டுக்காக நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ இதுவுமே நான் ஃபோர் ஹவர் டைம் ஃப்ரேம் தான் வச்சிருக்கேன். நீங்கள் ஒன் ஹவர் சேஞ்ச் பண்ணி பார்த்தாலும் இதுதான் நடந்திருக்கும். ஓகேங்களா? ஒன் ஹவர் சேஞ்ச் பண்ணி பார்த்தாலும் இதுதான் நடந்திருக்கும். சரிங்களா? நீங்கள் ஷார்ட் டேர்மாக பண்ணும்போது ஒன் ஹவர்ல எக்ஸிட் காமிச்சிருது, பட் திருப்பி ரீஎன்ட்ரி கிடைக்கும். எங்கே கிடைக்குதுன்னு தெரியுங்களா? ஸோ ஒரு மல்டிபிள் ரீஎன்ட்ரி கிடைக்கும். பட் நீங்கள் ஃபோர் ஹவர்ல பண்ணும்போது கம்ப்ளீட்டாக ட்ரெண்டாகவே பிடிக்கலாம். நீங்கள் என்ன இப்போ இப்போ வரைக்கும் ஃபோர் ஹவர்ல பண்ணும்போது நீங்கள் எடுத்து பாருங்க. டிஎல்எஃப்ங்கிறது நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் தான் காமிக்கிறேன். ஓகேங்களா? இது எப்போ எப்போ இது எக்ஸிட் காமிக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ வரைக்கும் இது உங்களுக்கு இது ஃபோர் ஹவர்ல எக்ஸிட் காமிக்கல, உங்களுக்கு தெரியுதுங்களா? ஓகே. ஸோ இதே மாதிரி இன்னொரு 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 ஸ்டாக் ஓகேங்களா? அதானி என்டர்பிரைசஸ் எடுத்துக்கிட்டாலும் சரி, கிரீன் எடுத்துக்கிட்டாலும் சரி, நம்ம அன்னைக்கு ஃப்ரைடே லைவ்ல உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். கிரீன்லேயும் பாருங்க. So most probably re entry generated, but ஓகேவா, ஆக்சுவல் என்ட்ரி பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயே உங்களுக்கு கிடைச்சிருச்சு. கரெக்டுங்களா? இங்கேயே கிடைச்சிருச்சு. என்ன பிரைஸ்ல கிடைச்சிருச்சு? தொள்ளாயிரத்தி பதினொன்று அப்படிங்கிறதே கிடைச்சிருச்சு. ஓகேவா? இன்னும் உங்களுக்கு சூப்பர் ட்ரெண்ட்ல எக்ஸிட் வரவில்லை. ஓகேங்களா? சூப்பர் ட்ரெண்ட்ல எக்ஸிட் வரவில்லை. ஆல்மோஸ்ட் சூப்பரா அப் ட்ரெண்டா போய்கிட்டு இருக்கு. ஆயிரத்தி பத்தொன்பது ரூபா, நூறு ரூபா, நூத்தம்பது ரூபா. அப்ப இப்ப நம்ம என்ன பண்ணணும்? இப்ப இதெல்லாம் ஓகே தான். ஓகே, இதெல்லாம் ஓகே தான். செட்டிங்ஸ்லாம் நான் கொடுத்துருவேன், ஃப்ரீயா கொடுத்துருவேன். எவனாவது ஆல்கோ பண்றேன்னு வந்தீங்க அப்படின்னா இது ஒர்க் ஆகாது. ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், மேனுவலா உட்காந்து பண்ணுங்க. மேனுவலா உட்காந்து பண்றீங்கன்னா உங்க கறி வலிக்கான்னு கேட்கிறேன். மேனுவலா உட்காந்து பண்ணுங்க. மேனுவலா உட்காந்து பண்ணும்போதுதான் சரியா நீங்க பத்து ஸ்டாக்கை செக் பண்ணுவீங்க. சிஸ்டமேட்டிக்கா எல்லாம் பண்ணணும் அப்படின்னு நினைக்காதீங்க. பத்து ஸ்டாக்கை செக் பண்ணுவீங்க, அந்த ஸ்டாக் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது, அந்த கம்பெனி என்ன, அதை பத்தி தேட ஆரம்பிங்க. மார்க்கெட்டு கத்துப்பீங்க. கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஓகே, நீங்க அதுக்கப்புறம் நீங்க நல்ல பெரிய பணம் சம்பாதிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க வாங்க, உள்ள வாங்க, ஆளுகளை வாங்க. எதுக்கு போட்டுட்டு எல்லாரும் மாதிரி எல்லாம் ஈஸியா கிடைச்சிடாது. ஐயா. அப்ப வந்து நார்மலா இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், மேனுவலா உட்காந்து எல்லா ஸ்டாக்கையும் உங்களுக்கு பிடிச்ச ஸ்டாக் ஒரு ஐம்பது ஸ்டாக் நூறு ஸ்டாக்கை செலக்ட் பண்ணி வைங்க. அப்படி ஸ்டாக் தெரியலையா, நம்ம டெய்லி லைவ் வரோம். லைவ்ல வந்து கேளுங்க, ப்ரோ இந்த மாதிரி எனக்கு ஸ்டாக் சொல்லுங்க, நான் ஐநூறு ரூபாய்க்கு கீழே ஸ்டாக் சொல்லுங்க, நூறு ரூபாய்க்கு கீழே ஸ்டாக் சொல்லுங்க, நான் நல்ல ஸ்டாக் எடுத்து உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். நீங்க அதை உட்காந்து செக் பண்ணுங்க. இதே மாதிரி செட்டிங்ஸை போட்டு மாத்தி மாத்தி உட்காந்து ஒவ்வொரு சார்ட்டையா உட்காந்து ரெஃபர் பண்ணுங்க, பேக் டெஸ்ட் பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்கா உங்க trading கேம் பூஸ்ட் ஆகுதா இல்லையா மட்டும் பாருங்க. கேம்னு சொல்லக்கூடாது, உங்களோட trading பிசினஸ் பூஸ்ட் ஆகுதா இல்லையா அப்படின்னு பாருங்க. ஸ்டாக்ல உட்காந்து செக் பண்ணுவோம். ஒரு நூறு ஸ்டாக் எடுப்போம், நூறு ஸ்டாக்கையும் செக் பண்ணுவோம். சாட்டர்டே சண்டே வெட்டியா தான் இருக்கிறோம் இல்ல, வெட்டியா இருக்கணும்னு நான் சொல்ல மாட்டேன், நான் வெட்டியா தான் இருக்கிறேன். ஓகேங்களா? அப்ப நான் இதுதான் பண்ணுவேன், அப்ப நீங்களும் பண்ணுங்க. இல்ல நீங்களும் பண்ணுங்க. டைம் கிடைக்கும் போது ஒரு நாலு சார்ட் எடுத்து அந்த மாதிரி செட்டிங்ஸை போட்டு செக் பண்ணுங்க. இல்ல வேற செட்டிங்ஸ்ல வேற ஏதாவது சேஞ்சஸ் கிடைச்சி கிடைக்குதா, சேஞ்ச் பண்ண முடியுமா அப்படின்னு தேடுங்க. தேடல் தேடல்கள் அதிகமாக அதிகமாக உங்களோட விஷயங்கள் வந்து அதிகமாகும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஸோ இதுக்கு ஏதாவது தப்பா பேசியிருந்தேன் அப்படின்னா பெருசா எடுத்துக்காதீங்க. பட் ஏன்னா நிறைய விஷயங்கள் இருக்கு, நம்ம இந்த மாதிரி சொல்லி கொடுத்து நிறையா அதாவது ப்ரைவேட்டாக போட வேண்டிய வீடியோ பப்ளிக்காக கொடுக்குறேன் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி தவறுகள் நடக்காம பார்த்துங்க. இன்னும் நிறைய ஸ்ட்ராட்டஜி, நிறைய அப்கமிங் கான்செப்ட்டுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் நடக்கக்கூடியதை நான் உங்களுக்கு லைவ்ல அப்டேட் பண்ணுறேன். ஸோ ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி.